அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியாவின் மீது வரியின் மூலமாக பொருளாதார தாக்குதல் நடத்துவது மிகவும் வேதனைக்குரியது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தாவிட்டால் இப்போது விதித்திருக்கும் 25% வரியை காட்டிலும் இறக்குமதி பொருள்களின் மீது அதிகமாக வரி விதிக்கப்படும் என்று மிரட்டுவதும் ஏற்புடையதாக இல்லை. அரசியல் ரீதியாக நடக்கும் மாற்றங்கள் குறித்து நான் எதுவும் இங்கு சொல்ல விரும்பவில்லை. அமெரிக்கர்களின் வாழ்க்கை முறை பற்றி மட்டும் என் மனதில் தோன்றிய கருத்துக்களை நான் சொல்ல விரும்புகிறேன் ஐயா. கடந்த ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா போவது என்பது பெரும் கனவாகத்தான் இருந்தது. ஏனென்றால் அமெரிக்கா ஒரு பெரும் பணக்கார நாடு. பண வசதி படைத்தவர்களால் மட்டுமே அமெரிக்காவிற்கு செல்ல முடியும் என்ற நிலைமையெல்லாம் இப்போது மாறி, இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சி பல இளைஞர்களின் கனவை நனவாக்கி இருக்கிறது.